அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஒரு முறை மட்டன் எடுத்தால் இதே மாதிரி செய்து பாருங்கள், அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு குக்கர் வச்சுருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஒரு சின்னதாக மூணு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய் போட்டுட்டு ஒரு சின்ன மீடியமான வெங்காயமாக ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். புதினா கொஞ்சமாக போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கினேன். வதக்கின பிறகு இதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா திரும்பவும் நம்ம வதக்கி விட்டுக்கணும். சூப்பராக இருக்கும். மட்டன் வந்து நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு மட்டனை வந்து க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். இப்போ வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு மிளகாய்த்தூள் போட்ட பிறகு அடுத்தது வந்து கேரட்டை பாதி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறம் புதினா, மல்லி மல்லி கொஞ்சமாக போட்டுங்க, புதினா தான் இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு. இதை வந்து வில்வ இலைன்னு சொல்லுவாங்க, அதில் ரெண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். பிரியாணி இலை ஆரம்பத்திலே தாளிப்பு கொடுக்கும் போதே போடணும், நான் மறந்துட்டேன். இதில் ஒரு பிரியாணி இலை ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ ஐம்பது கிராம் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கலக்கி விடுங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து வாட்டர் சேர்த்து ஒரு லைட்டாக வந்து ப்ரெஷர்லாம் வந்து இது விசில்லாம் போடாமல் நம்ம சாதாரணமாக மூடி நல்லா கொதி வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கினேன். அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்கள். முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ மசாலா கலவை வந்து மிளகு ஜீரகம் போட்ட மல்லித்தூள் நாலு டீஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கின்னு லாஸ்ட்டாக வந்து மிளகு ஜீரகம் பட்டை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். சூப்பராக இருக்கும். இது சேர்க்கும் போது தான் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்து அரைத்த மிளகு ஜீரகம் காய்ந்த மிளகாலாம் வறுத்து அரைத்தது ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து மட்டனை வந்து நம்ம சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு ரெண்டு சேர்த்து ரெண்டாக பெரிய சைஸாக ரெண்டாக கட் பண்ணிக்கணும். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கின்னு நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். தேங்காய் வந்து ஒன்று எடுத்துக்கின்னு முந்திரி எட்டு எடுத்துருக்கேன். நம்ம வந்து நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஒரு அரை டீஸ்பூன் கசகசா ஊற வச்சு இந்த விழுதோடு சேர்த்துக்கிட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வாட்டர் மிக்ஸ் பண்ணி சேர்த்து இது வந்து குருமா பதத்துக்கு வரும்னு சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். விசில் ஆறு அல்லது ஏழு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணு. ஆஹா, சூப்பராக இருக்கே, பார்க்கும் போதே சாப்பிட தோணுது. அருமையான மட்டன் குருமா ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிட வாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.